இப்போ ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை லவ் பண்ணுறான். அப்போ வந்து அந்த பெண் வந்து அதுக்கு ஓகே சொல்லுவாளா மாட்டாளா, லவ்வுக்கு வந்து ஓகே சொல்லுவாளா மாட்டாளா, காதலுக்கு வந்து இப்போ ஓகே சொல்லுவாளா மாட்டாளான்னு இவனுக்கு ஒரே ஒரே கவலை, குழப்பம். ரொம்ப க கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் முயற்சி பண்ணி கடைசியில் அந்த பொண்ணு வந்து இவனுடைய காதலுக்கு ஓகே சொல்லிட்டா. அப்போ ஓகே சொல்கிற வரைக்கும் அந்த பொண்ணு இவனுக்கு ரொம்ப பெரிய பெரிய விஷயமா தெரிஞ்சுது. ஓகே சொல்கிற வரைக்கும், அதாவது அதுக்காக அவன் போராடுறான், ரெண்டு மூணு மாதம் காற்று கிடக்கிறான், பின்னாடியே ஏதோ திரும்ப அவளை வந்து அவளை வந்து பின்தொடர்கிறான். அப்போ வந்து எல்லாமே பண்ணும்போது கடைசியில் அவள் வந்து காதலுக்கு ஓகே சொல்லி ஒரு ஒரு வாரம் போன நிலமையில என்ன ஆகுது அப்படின்னா, அதாவது அவள் அந்த பெண் வந்து இவ இவ இவனுடைய இவனுடைய காதலில் வந்து காதல் காதலை ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கிட்டா, இப்போ அவளுடைய இப்போ அந்த பெண் வந்து இவனுடைய காதலி ஆயிட்டா அப்படிங்கிற அந்த உறுதி கிடைச்ச உடனே அந்த ஆணுக்கு வந்து இந்த பெண் வந்து பெரிய பெருசாக தெரிய மாட்டேங்குது. முக்கியமான ஒரு பெண்ணாக, அது முக்கியமானவளாக இவனுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அதே ஒரு பெண் தான் வந்து அதே ஒரு அதே பெண்ணுக்காக தான் இவன் காத்து கிடந்தான். கிடைப்பாளா மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அவள் நம்மளுடைய காதலை ஏற்றுக்கொள்வாளா மாட்டாளான்னு சொல்லி ரொம்பவும் முயற்சி பண்ணி போராடிக்கிட்டு இருந்தான். கடைசியில் பெரும் முயற்சிக்கு அப்புறமா அவனுடைய காதலை இவ ஏற்றுக்கிட்டா. எங்கே ஏ ஏற்றுக்காமல் போயிடுவாளோ அப்படின்லாம் நினச்சிருந்தான். அப்போல்லாம் அந்த பொண்ணு இவனுக்கு ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. நமக்கு அவள் கிடைப்பாளா மாட்டாளா, நம்முடைய லவ் லவ்வை ஏற்றுப்பாளா அப்படின்னு. ஆனால் அதே பொண்ணு வந்து காதலை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு பத்து நாள் பழகுனதுக்கப்புறம் பார்த்தா இவ இப்போ முழுமையாக இப்போ வந்து அவளுடைய கா காத அந்த அந்த பெண் வந்து இவனை நம்ப ஆரம்பிச்சிட்டா. இப்போ காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். காதலிக்க ஆரம்பித்த உடனே இப்போ வந்து அந்த பெண் வந்து இவனுக்கு ரொம்ப சாதாரணமாக தெரியுது சாதாரணமாக தெரியுது. அதாவது என்னென்னா, அது ஏன் இப்போ அந்த மாதிரியான மாற்றம் இவனுக்குள்ளே வந்தது அப்படின்னா, அதாவது எட்டாத விஷயந்தான் இவனுக்கு பெருசாக தெரியுமே தவிர தன் கையில் இருக்கிறது வந்து இவனுக்கு பெருசாக தெரியாது. தனக்கு கிடைக்காத ஒரு விஷயந்தான் இவனுக்கு பெருசாக எப்போவுமே தெரியுமே தவிர தனக்கு தன்கிட்ட இருக்கிற விஷயம் இவனுக்கு பெருசாக தெரியாது. தன்னிடம் இல்லாத ஒரு விஷயந்தான் இவனுக்கு வந்து பெருசாக தெரியும். தன்னிடம் இல்லாத ஒரு விஷயந்தான் இவனுக்கு வந்து பெருசாக தெரியுமே தவிர தன்கிட்ட வந்துருச்சுன்னா அது அவனுக்கு பெருசாக தெரியாது. அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஒரு தன்னிடம் இருப்பது ரொம்ப உண்மையாக இருக்க பழகணும். உண்மையாக இருக்கிற மனோபாவம் அவனுக்கு இல்லாதது தான் அந்த மாதிரியான ஒரு ஒரு பெண் கிடைக்கிற வரைக்கும் அவளை பெருசாக நினைக்கிறது. கிடைச்சதுக்கப்புறம் அவனுடைய காதலை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த பெண் வந்து அவனுக்கு ரொம்ப பெருசாக தெரிய மாட்டாங்க. காரணம் என்னென்னா, உண்மையாக இல்லாமல் இருக்கிற ஒரு வழக்கம் அவனுக்கு இருக்கும், இருந்திருக்கும். உண்மையாக இருக்கணும், ஒரு பெண்ணுக்கு உண்மையாக இருக்கணும். அப்போ தான் அவள் உனக்கு பெருசாக தெரிவா. கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் அவள் இப்போ, அதாவது கிடைக்காதப்ப அவள் பெருசாக தெரிவா. கிடைச்சதுக்கப்புறம் அது இன்னும் உனக்கு பெருசாக தெரியணும்.
ஒரு பெண் வந்து உன்னுடைய காதலை ஏற்றுக்கொள்ளாத போது அவ அவளுடைய காதல் அவள் உன்னுடைய காதலை ஏற்றுக்கொள்வதற்காக நீ அவ நீ முயற்சி பண்ணுற. அப்போ முயற்சி பண்ணும்போது ஒரு பெண் வந்து உனக்கு ரொம்ப பெருசாக தெரியுறா. அப்போ அவள் கிடைச்சிட்டதுக்கப்புறம் இன்னும் பெருசாக தெரியணும் உனக்கு. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், நீ உண்மையாக இருக்கணும். உண்மையாக இல்லாதவங்க எப்போவுமே இருக்கிறத விட்டுட்டு இன்னொன்று தான் எட்டி வெளியே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்கக்கிட்ட என்ன இருக்குதுங்கிறத பார்க்க மாட்டாங்க. இவங்கக்கிட்ட இவங்களுக்கு இவங்கக்கிட்ட இருக்கிறவங்களுக்கு இவங்க உண்மையாக இருக்க மாட்டாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்போவுமே வெளியில் தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வெளியில் ஏதாவது நம்மக்கிட்ட இருக்கிறது நமக்கு பெருசுன்னு இவங்க பார்க்க மாட்டாங்க. எப்போவுமே இவங்க ரொம்ப பேராசையோடு இருப்பாங்க. தாங்கிட்ட தன்கிட்ட இருக்கிற தனக்குன்னு ஒரு காதலி இருக்கிற அவகிட்ட ஒரு உண்மையாக இருந்து எப்படி அன்பாக இருக்கணும் அப்படிங்கிற எந்த எண்ணம் அவங்களுக்கு இல்லாமல் எப்போவுமே வந்து தனக்கு கிடைக்காத ஒரு விஷயத்த அடையணும், அதை அடைஞ்சதுக்கப்புறம் மேலும் அடையணும், மேலும் மேலும் முயற்சி பண்ணி வேறு வேறு அடைஞ்சிக்கிட்டே இருக்கணும். எப்போவுமே இருக்கிற அந்த மாதிரியான ஒரு மனப்பக்குவம் மனப்பான்மை இருக்கிறவங்களுக்கு தான் எப்போவுமே வந்து ஒரு விஷயம் கிடைக்கிற வரைக்கும் தான் அதுக்காக போராடுவாங்க. அதை பெருசுன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து பெருசுன்னு சொல்ல மாட்டாங்க, பெருசாக நினைக்க மாட்டாங்க. எப்போவுமே தன்கிட்ட இருக்கிறத எப்போவுமே தன் கையில் இருக்கிறத எப்போவுமே பெருசாக நினைக்காம தனக்கு தன்னிடம் இல்லாத ஒன்றை பெருசாக நினைக்கிற ஒரு மனப்பான்மை. அதான் உண்மையாக இல்லாமல் தன்னிடம் இருப்ப இருப்பவர்களிடம் தன்னை நேசிப்பவர்களிடம் உண்மையாக இருக்க பழகணும். அப்படி இல்லாமல் நீ உண்மையாக இல்லாமல் நீ ஏதோ நாடகம் நடித்து உன்னுடைய காதலை அந்த பெண் ஏற்றுக்கொள்ளும்படி செய்து விட்டாய். ஆனால் அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, நீ உண்மையாக இல்லாத உண்மையாக இருக்கிற ஒரு ஒரு மனப்பான்மை உனக்கு இல்லாத காரணத்தினால உன் உன்னை உன்னுடைய காதலை ஏற்றுக்கொண்ட அந்த பெண் வந்து இப்போ முன் உன்னுடைய காதலை ஏற்றுக்கொள்ளாத போது அவள் உனக்கு பெரிதாக தெரிந்தாள். இப்பொழுது உன் காதலை ஏற்றுக்கொண்டாள். இப்பொழுது அவள் உனக்கு பெரிதாக தெரியவில்லை. இப்போ நீ வேறு ஏதாவது உனக்கு வந்து உன்கிட்ட இல்லாத ஒன்றை தான் நீ பெரிய பெரிதாக நீ பார்ப்ப, அதை நோக்கி தான் எப்போவுமே போயிட்டுருப்ப. அதனால் உண்மையாக இருந்தால் தான் காதல் ஒரு பெண் ஒரு பெண் வந்து உனக்கு எப்போவுமே பெரியவளாக பெருசாக தெரியும். நீ ஒரு பெண்ணுக்கு வந்து உண்மையாக இருக்கணும். அப்போ தான் உனக்கு வந்து ஒரு பெண் வந்து அவ அவளை காதலிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, காதலை ஏற்றுக்கொண்ட பின்பும் சரி, அந்த பெண் எப்போவுமே உனக்கு பெருசாக தெரிவா, முக்கியமானவளாக தெரிவா. ஒரு கிடைத்தற்கரிய ஒரு பொருள் வந்து உனக்கு கிடைச்சிருக்கு, கிடைத்தற்கரிய ஒரு பெண் வந்து, அதாவது உன்னுடைய காதலி உன உன்னுடைய கா நீ காதலிப்பதற்கு ஒரு பெண் வந்து உனக்கு கிடைச்சிருக்கா அப்படிங்கிறது அது உனக்கு எப்போவுமே பெருசாக தெரியும். அதனால் உண்மையாக இருக்க பழகணும். உண்மையாக இருந்தால் மட்டும்தான் ஒரு பெண் வந்து எப்போதும் உனக்கு பெரிதாக தெரிவாள். ஒரு பெண் வந்து உன்னுடைய காதலை ஏற்றுக்கொண்டாயிடுச்சு, இப்போ கல்யாணம் கல்யாணம் வர ஆயிடுச்சு போச்சு, அதுக்கப்புறம் அந்த பெண் வந்து உனக்கு பெருசாக தெரிய மாட்டா. ஏன்னா நீ உன் வலையில் வலைக்குள்ளே வந்துட்டா, இனிமேல் அவள் வெளியே போக முடியாது அப்படின்னு கூட நீ நினைக்கலாம். அதனால் உண்மையாக இல்லாமல் இருக்கிற நீ ஏதோ நடிப்பு நடித்து அவளை வந்து வளைச்சி போட்டுட்ட, இது உன்னுடைய வழக்கமாக இருக்கலாம். எந்த பெண்ணுக்குமே நீ உண்மையாக இருக்க மாட்ட. மேற்கொண்டு உன்கிட்ட இருக்கிறவங்களோட நீ திருப்திப்படாமல் மேற்கொண்டு நீ வேற எங்கேயோ தேடிட்டு இருப்ப. அப்போ வந்து உன்கிட்ட இருக்கிறவங்க உனக்கு பெருசாக தெரிய மாட்டாங்க. இது வந்து பெண்ணுக்கும் பொருந்தும், இது ஆணுக்கு மட்டும் கிடையாது, பெண்ணுக்கும் பொருந்தும். பெண்களும் வந்து ஆண்களுக்கு உண்மையாக இருக்கும்போது தான் தன்னிடம் தனது காதலன் அவனுக்கு பெருசாக, அவளுக்கு வந்து பெருசாக தெரியும். எப்போவுமே வந்து ஒரு பெண் வந்து ஒரு ஆணுக்கு உண்மையாக இல்லாத ஒரு வழக்கம் அவகிட்ட இருக்குது அப்படின்னா அவளுக்கு வந்து அவனுடைய காதலனோ கணவனோ என்றைக்குமே பெருசாக தெரிய மாட்டாங்க. வெளியில் யாராவது வெளியில் வெளியாட்கள் தான் அவங்களுக்கு வந்து பெருசாக தெரிவாங்க. வெளியாட்கள் தான் அவங்களுக்கு இந்த வெளியில் யாராவது ஒரு ஆம்பளைங்க போனால் தான் அவங்கள பார்த்து இவங்க ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க தவிர தன்னிடம் தனக்கு உரிமையாக இருக்கிற தனது காதலனையோ கணவனையோ பார்த்து அவங்க அது நமக்கு பெரிய, அது ஒரு பெரிய விஷயம், பெரிய பெரிதானது, இவன் நமக்கு முக்கியமானவன் அப்படின்னு இவனுடைய அருமை வந்து அவளுக்கு தெரியாது. அதனால் ஆணோ பெண்ணோ உண்மையாக இருந்தால் தான் தனது கணவன் தனது மனைவி ரொம்ப சிறப்பானவள், யாருக்கும் கிடைக்காத ஒன்று நமக்கு கிடச்சிருக்கு, ஒரு அரிதான ஒன்று நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு அதோட முக்கியத்துவத்தை வந்து ரொம்ப பெருசாக நினைப்பாங்க எப்போவுமே. அதனால் உண்மையாக இருக்கிறதுங்கிறது உங்ககிட்ட இருக்கிற விஷயத்த அது பெருசாக காமிக்கும். அதனால் உண்மையாக இருக்கணுங்கிறது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயம். சுருக்கமாக சொல்லப்போனால் உண்மை, அதாவது மனைவிக்கு உண்மையாக இல்லாத ஒரு கணவனுக்கு தன் பொண்டாட்டி என்றைக்குமே பெருசாக தெரிய மாட்டான். அடுத்தவன் அடுத்தவன் பொண்டாட்டி தான் இவனுக்கு ரொம்ப சிறப்பாக தெரியும், அடுத்தவங்க பொண்டாட்டி தான் அழகாக தெரியும். அதாவது தன் பொண்ணு, அதாவது ஒருத்தன் வந்து தனது மனைவிக்கு உண்மையாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து அவன் பொண்டாட்டி உயர்வாக தெரிய மாட்டாங்க, அழகாகவும் தெரிய மாட்டாங்க. அடுத்தவங்க பொண்டாட்டி தான் அழகாக தெரியும். அதனால் நீ வந்து தன் ஒரு ஆணுக்கு வந்து தன்னுடைய பொண்டாட்டி அழகாக தெரியணும் அப்படின்னா நீ அவளுக்கு உண்மையாக இரு, உண்மையாக இருப்பதில் உறுதியாக இரு. அப்படி இருந்துட்டாலே நீ உன் பொ உன் மனைவியை மட்டும்தான் நீ பார்ப்ப, இன்னொருத்தி அழகாக இருக்காளா அப்படின்ட்டு கூட நீ பார்க்க மாட்ட. அதனால் உன் மனைவியை தான் நீ பார்ப்ப, உன் மனைவி தான் அழகாக தெரியும். அதனால் உண்மையாக இருக்கும் பொழுது தான் உன் மனைவி உனக்கு அழகாக தெரிவா. உண்மையாக இல்லைன்னா அடுத்தவன் மனைவி தான் உனக்கு அழகாக தெரிவா. அதே போல் உண்மையாக இருந்தால் தான் உன்னுடைய கணவன் உனக்கு அருமையாக அழகாக தெரிவான். நீ உன் கணவனுக்கு உண்மையாக இல்லைன்னா அடுத்த அடுத்தவளோட புருஷன் தான் உனக்கு அழகாக தெரியும், அடுத்தவளோட புருஷனுக்கு தான் நீ ஆசைப்படுவ. அதனால் உண்மையாக இருக்கிறது பார்த்தீங்களா, உண்மையாக இருக்கிறது வந்து நம்முடைய கண் பார்வை அந்த மனப்பான்மையை மாற்றுது. கண் பார்வையில் நமக்கு கண் நமக்கு தெரிகிற ஒரு விஷயத்தையே அது மாற்றுது, மாற்றி காமிக்குது. உண்மையாக இருக்கும்போது உண்மையாக இருக்கும்போது அது நமக்கு வாழ்க்கையில் ஏற்படுத்துகிற மாற்றத்தை பாருங்கள். அதனால் உண்மையாக இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க உன்னுடைய மனைவி அல்லது உன்னுடைய கணவன் உனக்கு அழகாக தெரிவாங்க, உன்னுடைய குடும்பம் உனக்கு உயர்வாக தெரியும். நிறைய பேர் குடும்பத்துக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க, ஊரில் உள்ளவங்களுக்கு தான் உண்மையாக இருப்பாங்க. நல்லா கவனிச்சிருக்கீங்களா? குடும்பத்துக்கு வந்து உண்மையாக இருக்க மாட்டாங்க, ஊரில் உள்ளவங்களுக்கு தான் உண்மையாக இருப்பாங்க. அதனால் வந்து அதெல்லாம் என்னத்துக்குன்னா உண்மையாக அந்த அந்த உண்மையாக இல்லாத ஒரு மனப்பான்மை. குடும்பங்கிறது அவங்களுக்கு குடும்பங்கிறது பெருசாக தெரியாது, ஊரில் உள்ளவங்களோட குடும்பம் தான் பெருசாக தெரியும்.
ஊரில் உள்ளவங்கள்ட்ட நியாயமாக நேர்மையாக நடந்துப்பாங்க, ஊரில் உள்ளவங்களுக்கு சேவை செய்வாங்க, அல்லது உள்ள ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த இதையும் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரியான மனப்போக்கெல்லாம் நிறைய பேர். அதெல்லாம் இந்த மாதிரியான மனப்போக்கு தான். உண்மையாக இருக்கிறதுங்கிறது எப்படின்னு தெரியாமல் இன்னொருத்தருக்கு உண்மையாக இருப்பாங்க. தன்கிட்ட இருக்கிறவங்கள வந்து என்றைக்குமே குறைச்சிட போட்டு வெளியில் உள்ளவங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. உண்மையாக இருக்க முயற்சி பண்ணுவாங்க. அதுவும் ஒரு நாடகம் தான், கிடைக்கிற வரைக்கும் தான். அப்புறம் அடுத்து இன்னொருத்தர். அவங்க எப்போவுமே யாருக்குமே உண்மையாக இருக்க மாட்டாங்க. அவங்கள நம்பக்கூடாது. அப்படிப்பட்டவங்கள நம்ம நம்பவே நம்பவே கூடாது. அதான் சிலர் வந்து காதலிக்கும் போது மணிக்கணக்காக பேசுவாங்க. அந்த காதலிக்கும் போது நல்லா மணிக்கணக்காக பேசுவாங்க. அதுவே கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பேசி பேச மாட்டாங்க, சண்டை போட்டு கிடப்பாங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை தான் போட்டு கிடப்பாங்க. அதுக்கும் இதுதான் காரணம். அதாவது உண்மையாக இருந்தால் தான் நீ காதலிக்கவே முடியும். உண்மையாக இருந்தால் தான் அந்த பேசுகிற வழக்கம், ஒரு சுமூகமாக பேசுகிற வழக்கங்கிறது உண்மையாக இருக்கும்போது தான் வரும். நீ உண்மையாக இல்லைன்னா, ஒருத்தர் உண்மையாக இல்லைன்னா அவங்க கூட நமக்கு சண்டை தான் வரும். ஒருத்தர் நம்பிக்கை துரோகியாக இருக்காங்க, உண்மையாகவே இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட நமக்கு சண்டை தானே வரும். அதே மாதிரி தான் காதலிக்க முன்ன காதலிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கல்யாணத்தை சாதிக்கணும், கல்யாணம் பண்ணிடணும், எப்படியாவது கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக உண்மையாக இருப்பாங்க. உண்மையாக இருக்கிற மாதிரி நடிக்க கூட செய்யலாம். கல்யாணம் ஆகிட்டதுக்கப்புறம் அப்புறம் குழந்தெல்லாம் பிறந்துருமா, அதுக்கப்புறம் காதலிக்கும் போது எப்படி மணிக்கணக்காக உட்காந்து பேசுனாங்களோ அந்த வழக்கம் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் குழந்தை குட்டியெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் இருக்காது. ஏன்னா அதான் குழந்த பிறந்தாச்சுல்ல, இனிமே இவன் எங்கே போயிட போகிறா அல்லது இவன் எங்கே போயிட போகிறான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த உண்மையாக அவங்களுக்கு கல்யாணம் பண்ணியாச்சுல்ல, இவளுக்கு நாம் ஏன் உண்மையாக இருக்கணும், உண்மையாக இருந்தாலும் இல்லைனாலும் இவன் நம்ம கூட தான் இருக்க போகிறா, அல்லது இவன் நமக்கு உண்மையாக இல்லைனாலும் இவனுக்கு நாம் உண்மையாக இல்லைனாலும் இருந்தாலும் இவன் இவன் நம்ம கூட தான் இருக்க போகிறான், இவனுக்கு தெரியாமல் நம்ம வந்து வேறு யா எவன் கூடயாவது பேசலாம், அல்லது இவளுக்கு தெரியாமல் மனைவிக்கு தெரியாமல் வேறு ஏதாவது பொண்ணுங்கிட்ட பேசலாம், பொண்ணுங்களை தேடலாம், ஏதாவது செட்டப் வச்சுக்கலாம், கள்ள தொடர்பு ஏதாவது வச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த மனப்போக்கு தான் காதலிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் காதலிக்கிற காலகட்டங்களில் நல்லா மணிக்கணக்காக பேசினாங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேசுகிற வழக்கமே இருக்காது, பேசணுங்கிற அந்த ஆசையே இருக்காது. சண்டை போட்டு கிடப்பாங்க, எப்போ பார்த்தாலும் சண்டை போடுவாங்க. அப்போ இது உங்களுக்கு ஒரு குழப்பமாகவே இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா, காதலிக்கிற முன்னாடி வரைக்கும், அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க உண்மையாக இருந்திருப்பாங்க. ஏன்னா அந்த கல்யாணத்தை பண்ணியாகணுமே, எப்படியாவது இவளை கல்யாணம் பண்ணியாகணும் அல்லது இவனை கல்யாணம் பண்ணியாகணும்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருந்து அந்த கல்யாணம் பண்ணி கல்யாணத்தை செஞ்சிருவாங்க, கல்யாணத்தை சாதிச்சிருவாங்க, கல்யாணம் பண்ணி அதை சாதிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதான் கல்யாணம் பண்ணியாச்சுல்ல, கல்யாணங்கிற அந்த சிறைக்குள்ளே வந்தாச்சுல்ல, இனிமேல் அங்கே எங்கே வெளியில் போக முடியும், இனிமேல் நம்ம உண்மையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. உண்மையாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இவன் நம்ம கூட தான் இருப்பான், அல்லது இவன் நம்ம கூட தான் இருப்பான், அல்லது இவனுக்கு எங்கே தெரிய போகுது, இவனுக்கு தெரியாமல் நம்ம வேறு ஏதாவது யார்கிட்டயாவது பேசலாம், பழகலாம், க கள்ள தொடர்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றிக்கிற வழக்கம், அல்லது யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி இருக்கலாம். ரெண்டு பேருமே ஏமாத்துகிற மாதிரி இல்லாமல் ஒரு கணவன் தப்பு பண்ணுறவனாக இருக்கலாம், மனைவி எப்போதுமே உண்மையாக இருக்கிறவளாக இருக்கலாம். அவன் உண்மையாக இல்லையே அப்படிங்கும்போது அது அந்த வீட்டில் உள்ள சண்டைகளுக்கு அது காரணமாக இருக்கலாம்.
பெரும்பாலும் ஆண்கள் தப்பு பண்ணுவாங்க. பெண்கள் வந்து உண்மையாக இருக்கிறதுக்கு உண்மையாக இருக்கிறதுல பெண்கள் வந்து கொஞ்சம் அதிக சதவீதம் உடையவர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரி அதாவது க க அப்போது இந்த கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் பேச மாட்டாங்க. ஒரு லவ்வர்ஸ் மாதிரிலாம் பேச மாட்டாங்க. காரணம் என்னென்னா உண்மையாக இருக்கிறது குறைஞ்சிரும். அந்த உண்மையாக உண்மைத்தன்மை என்பது இல்லாமல் போய்விடும். கல காதலிக்கும் போது இருக்கிற அந்த உண்மைத்தன்மை கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இல்லாமல் போயிடும். அதனால தான் அவங்க சண்டை போடுறதுக்கு காரணம். உண்மை இல்லா நமக்கு உண்மையாக இல்லாதவங்ககிட்ட நம்ம சண்டை தானே போடுவோம். அதுதான் அங்கே நடக்குது. அதனால் உண்மைத்தன்மைங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப அதுதான் வந்து ஒரு அஸ்திவாரம். ஒரு குடும்பம், ஒரு வாழ்க்கையோட மகிழ்ச்சியான வாழ்க்கையின் அஸ்திவாரமே உண்மைத்தன்மை தான். உண்மைத்தன்மை என்கிற அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையின் அஸ்திவாரத்துக்கு மேல் தான் மனித வாழ்க்கை என்பது கட்டமைக்கப்படுகிறது. உண்மைத்தன்மை இல்லைன்னா, நம்பகத்தன்மை இல்லைன்னா மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. தான் தலையிலே மண்ணறி மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி தான். அதனால் வாழ்க்கையை ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா உண்மையாக இருங்க. ஒரு காதலை நல்லா என்ஜாய் பண்ணணும். ஒரு கணவன் மனைவி ரொம்பவும் மகிழ்ச்சியாக நல்லா ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருங்க. உண்மையாக இருப்பதில் உறுதியாக இருங்க. உறுதியாக இருந்துட்டிங்கன்னா அப்படி உறுதியாக இருக்கிற காலம் வரைக்கும் நீங்கள் வந்து சந்தோஷமாக தான் இருப்பீங்க. மகிழ்ச்சியின் எல்லைக்கே போயிடுவீங்க. உண்மையாக இல்லாமல் நீங்கள் ரொம்ப புத்திசாலி மாதிரி நினச்சிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் என் மனைவியை ஏமாத்துறது, மனைவி கணவனை ஏமாத்துறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வந்து நரகத்தோ நரகத்தை நோக்கி தான் உங்கள் வாழ்க்கை. நரகத்தில் தான் நரகத்தில் வாழ்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் உண்மைக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. உண்மையாக இருக்க வேண்டிய கட்டாயம், மகிழ்ச்சியாக வாழ்வது தான் மனித உயிர்களின் இலக்கு என்றால் உண்மையாக இருக்க வேண்டிய கட்டாயம் மனுஷங்களுக்கு இருக்குது. கணவன் மனைவி இருவரும் பேசணுங்கிற அந்த ஆர்வம் அவங்களுக்குள்ள குறையுதுனாலே அவங்க ஏதோ தப்பு பண்ணுறாங்க, யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தர் இல்லைன்னா ரெண்டு பேரும் கூட தப்பு பண்ணலாம், உண்மையாக இல்லாமல் போகலாம். உண்மையாக இருந்தால் தான் பேசணுங்கிற ஆர்வமே வரும். அதனால் பேசணும், உட்காந்து ஒரு காதலர்கள் போல் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பேசணும் அப்படின்னா நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கணும். நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்தாரம் ஏமாத்துறவங்ககிட்ட போய் நம்ம பேச முடியுமா? நம்மளை ஒருத்தர் ஏமாத்துறாரு அப்படின்னா அவங்ககிட்ட போய் நம்ம உணர்வுபூர்வமாக பேச முடியாது. அது கணவன் மனைவி உறவுலையும் அது பொருந்தும். கணவன் மனைவி வந்து காதலர்கள் போல் வாழ்நாள் முழுவதும் நல்லா பேசணும், மணிக்கணக்காக நேரங்காலம் பார்க்காம பேசுவதில் இன்பம் காண வேண்டும் அப்படின்னா உண்மையாக இருக்கணும். அதுக்கு அடிப்படையே உண்மையாக உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்தால் மட்டும்தான் காதலிக்கவே முடியும். பேசுகிறது தான் காதலிக்கிறது. காதல்னா என்னது? நாங்கள் ரெண்டு பேரும் கா காதலிக்கிறாங்கன்னா பேசுகிறது. பேச்சு இல்லை, நாங்கள் பேசிக்கவே மாட்டோம், ஆனால் நாங்கள் காதலர்கள்னு சொன்னால் அதை நான் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ காதலிப்பது என்றால் என்னவென்றால் பேசுவது, ரொமான்ஸ் பண்ணுறது, கொஞ்சுறது, கொலாவுறது, ஊடல் கூடல் அப்படி எல்லாம் இருக்குல்ல, ஊடல் கூடல் எல்லா இதுவும் தான், அதுதான் காதல். பேசுகிறது அதில் ரொம்ப முக்கியம். அப்போ பேசுகிறதுக்கு என்ன தேவை? காதல் பண்ணுறதுக்கு என்ன தேவை? அந்த அந்த பேசுகிறது, காதல் பண்ணுறது, இதுக்கெல்லாம் என்ன தேவை? உண்மையாக இருப்பது. உண்மையாக இல்லைன்னா அங்கே காதலே இல்லை. நிறைய நிறைய குடும்பங்களில் பாருங்கள், கணவன் மனைவி பேசவே மாட்டாங்க. நிறைய குடும்பங்களில் சும்மா வந்து ஒரு மாதிரி ஏதோ மிஷின் மாதிரி இருப்பாங்க, மிஷின் மாதிரி ஒன்று சேருவாங்க, உடல் உறவு வச்சுப்பாங்க.
காரணம் என்னென்னா உண்மைத்தன்மை இல்லைன்னு அர்த்தம். கணவன் மனைவிக்கு தெரியாமல் ஏதாவது ஒன்று தேடுற மனசில் அந்த ஆசை இருந்தாலே போதும். நீ வெளியில் உனக்கு ஒரு செட்டப் வச்சுருக்கிற வைக்கலைங்கிறது அது விஷயம். உனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னாலே இப்போ முடிஞ்சுது. உனக்கு வெளியில் அப்படி ஒரு செட்டப்பு உனக்கு வச்சுக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பெண் யாராவது கிடைக்காம வேறு யாராவது வந்தால் அந்த மாதிரி ஒரு மோகம் இருந்தாலே போதும். வேறு அதாவது ஒரு தவறான பாலியல் உறவு மீது ஒரு மோகம் உனக்கு இருந்துட்டாலே போதும். அப்புறம் வந்து மனசு கெட்டு போயிடும், வாழ்க்கை கெட்டு போயிடும், அப்புறம் காதலிக்க முடியாது. அப்போ காதலிக்க வேண்டும் என்றால் நீ வாழ்நாள் முழுவதும் காதலிக்கணும். திருமணங்கிறது என்னது? காதலிப்பதற்கான ஒரு பாதுகாப்பான ஒரு ஏற்பாடு. திருமணம் பண்ணுறது பண்ணிவிட்டு காதலிக்க தான் போகிறாங்க. காதலிப்பதற்கான ஒரு ஏற்பாடு, ஒரு பாதுகாப்பு தான் வந்து உரிமையோடு காதலிப்பதற்கான ஒரு பாதுகாப்பு. அதுதான் திருமணமே தவிர வாழ்நாள் முழுவதும் காதலிக்க தான் போகிறாங்க. காதலுங்கிறது எப்போவுமே இருக்குது. திருமணம் பண்ணுறது திருமணங்கிறது வந்து ஒரு நிகழ்வு, அவ்வளோதான். திருமணம் பண்ணிட்டதுக்கப்புறம் கணவன் மனைவியாக காதலிக்க போகிறார்கள். ஒரு சமூகம் அவர்களை அங்கீகரிக்கிறது, அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கிறது. பாதுகாப்பு நீங்கள் வந்து தைரியமாக பாதுகாப்பாக கா உங்கள் காதலுக்கு யாராவது தொல்லை கொடுத்தா எங்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட அவங்களுக்கு நான் என்னென்னு பண்ணிடுறோம். அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு கொடுக்குறாங்க காதலிப்பதற்கு. அதான் திருமணம் என்பது. அதனால் காதலிப்பது வந்து ரொம்ப முக்கியம். எந்த வகையிலையும் ஒரு பெண்ணையோ ஒரு பெண்ணுக்கு பெண்ணை ஏமாற்ற ஏமாற்றவே கூடாது. ஒரு பெண்ணை ஏமாற்றி அடிமையாக வச்சு வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செஞ்சு நாம் சோம்பேறியாக இருந்துடலாம். அதுவும் வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை ஏமாற்றுறான் அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி பெண்ணும் வந்து நம்ம வீட்டிலே உட்காந்துட்டு வேலைக்கு எதுவும் போகாமல் ஆணின் சம்பாத்தியத்தில் சொகுசாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினச்சோன்னா அதுவும் தப்பு. அதுவும் ஒரு ஆணை ஏமாற்றுகிற ஒரு மனப்பான்மை தான். ஆக எல்லா வகையிலுமே நீ உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். எல்லா வகையிலையும் நீ நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அதாவது தனது த தனதுக்கு தேவையான உணவு எல்லாத்துக்கும் பிறரை எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு மனைவி வந்து தனது கணவனை எதிர்பார்க்கக்கூடாது. தன்னை தான் தன் தனக்கு தேவையான பொருளாதாரத்திற்காக ஒரு கணவனை எதிர்பார்த்து வாழ்நாள் முழுதும் இருக்கக்கூடாது. இப்போ குழந்தை பிறக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அந்த குழந்தைய வளர்க்கும்போது நீ வீட்டில் இருக்கலாம், அது தப்பு இல்லை. அப்போ வந்து ஒரு கணவன் தனது பொருளாதாரத்தை பொருளாதாரத்தை அந்த மனைவிக்கு கொடுக்கலாம். ஆனால் அது எந்தவித இது போன்று ஏற்றுக்கொள்ளும்படியான நியாயமான காரணங்கள் இல்லாத பட்சத்தில் நீ வீட்டில் வந்து வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கக்கூடாது. அது மாதிரி நேர்மையாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த காதல்ங்கிறது வரும். காதல்ங்கிறது சும்மா வந்துடுறது. நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நியாயமாக நடந்துக்கணும், அந்த மாதிரி சுதந்திரமாக இருக்கணும், இப்போ சுயமரியாதையோடு இருக்கணும். இப்படி எல்லாம் சேர்ந்தாதான் அங்கே அங்கே வந்து காதல் என்பது சாத்தியம். சும்மா வந்துடாது காதல்.